இப்போ அடுத்து நம்ம மருதப்பாண்டியனுடைய வாழ்க்கை வரலாறு தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. நமக்கு மட்டும்தான் பிரச்சனை, வேறு யாருக்குமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்கள், வாகனத்தினுடைய ஓட்டுநர்கள், ஓனர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பூஸ்ட் மாதிரி, ஹார்லிக்ஸ் மாதிரி அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறு இருக்க போது கண்டிப்பாக அதை முழுமையாக எல்லோரும் பாருங்கள். இப்போ அண்ணன் நம்ம சந்திப்போம். அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் இன்றைக்கு வந்து எத்தனை வண்டிண்ணே வச்சுருக்கீங்க?
வணக்கம்ண்ணே. நம்மகிட்ட வந்து ஒரு ஆட்டோ அபய ஆட்டோ ஒன்று இருக்குது.
அபய ஆட்டோ ஒன்று இருக்குது.
ஆமாம், அபய ஆட்டோ ஒன்று நிற்கி, ஒரு மஹிந்திரா பிக்கப் ஒன்று நிற்கி, ஒரு டாட்டா இன்ட்ரா ஒன்று நிற்கி.
அடுத்துண்ணே மஹிந்திரா பிக்கப்பு, டாடா இந்திரா அன்னைக்கு நாலாவது இந்த வண்டி வாங்கியிருக்கீங்க.
இப்போ நாலாவது இந்த வண்டியை வாங்கியிருக்கேன். ஆமாம்,
நீங்கள் அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 4 வண்டி நீங்கள் வாங்கலை.
வாங்கலை வாங்கலை வாங்கலை.
அப்போ ஒரு படிப்படியாக தான் நான் மாடிக்கு போக முடியும்.
2009லேயே நான் மஹிந்திரா பிக்கப்பு மேக்ஸ் ட்ரக் வச்சுருந்தேன்.
ஆ ஆ
நல்லா தான் ஓரளவுக்கு நல்லா டெவலப்பாக நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சின்ன ஒரு வியாபாரம் பார்க்கணும், ஒரு சின்ன நஷ்டப்பட்டு வண்டியே 2010 வண்டியெல்லாம் கொடுத்துட்டேன்.
ம்
கொடுத்துட்டு 2000 எத்தனை வாங்கினோம் நம்ம?
நீங்கள் வாங்க தம்பி, சும்மா இப்படி வாங்க.
ஆமாம்,
அவங்க யார்?
என் மகன், அது என் மகன், அது என் அக்கா மகன்.
அக்காமா.
ஆமாம்
உங்களுக்கு அவங்களுக்கும் தெரியும்ல நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம், நீங்கள் எப்படிலாம் அந்த பாதையை கடந்து வந்திருப்பீங்க, அதெல்லாம் கண் கூட மகனும் பார்த்துருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் கஷ்டப்படுறத மகன் பார்த்தா தான் அவர் அதை உணர்ந்து உங்கள் மேலே பாசமாக இருப்பார்.
ஆமாம்
அவர் தன்னை முன்னேற்றுறதுக்கு நம்ம அப்பா மாதிரி நல்லா வரணும் அப்படின்னு நினைப்பார்.
ஆமாம்.
அந்த அடிப்படையில் அவருமே இதில் சொல்லலாம்.
2018 வரை வச்சுருந்தேன் வண்டியை.
ஆ சரி.
2009 வாங்கி 2018 வரை வச்சுருந்தேன். கொஞ்சம் வியாபாரம் பார்த்ததில் கொஞ்சம் நஷ்டமாகி போச்சு.
ஆ நஷ்டமாகி போச்சு.
இந்த நவதானிய வியாபாரம் பார்த்ததில் கொஞ்சம் நஷ்டமாகிடுச்சு, கொடுத்துட்டேன்.
ம் பார்த்துக்குங்க.
ரெண்டு
இதில் என்னென்னா நஷ்டங்கிறது நமக்கு மட்டுமே நினைக்கக்கூடாது.
ஆமாம், எல்லாத்துக்கும் வரும்.
நஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே வரும். லாபம் நஷ்டம் சேர்ந்தது தான் வாழ்க்கை, இன்பம் துன்பம் சேர்ந்தது தான் வாழ்க்கை.
ஆமாம், நான் அந்த வண்டியை
ஆமாம், அதுக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு உதாரணம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அவருடைய ஆரம்பமே வந்து நஷ்டத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் 4 வண்டி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த நஷ்டம் வந்துருச்சு.
அதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே.
நஷ்டம் வந்தாலும் நீயும் அந்த வண்டியை வச்சு கீழே போயிடக்கூடாது, வண்டியை வச்சு மேலே ஒரு ஸ்டெப்பு மேலே போகணும்ன்ட்டு தான் உடனே வண்டியை ஒரு அபய ஆட்டோ தான் முதல்ல எடுத்தேன்.
ஆ ம் ஆ சரிண்ணே.
அந்த பிக்கப்பை கொடுத்த அப்புறம் ஒரு வருஷம் கழித்து அபய ஆட்டோ எடுத்தேன்.
ஆ
அபய ஆட்டோ எடுத்து ரெண்டாயிரம் எடுத்து ஒரு வருஷம் கழித்து ஒரு டாட்டாசி எடுத்தேன்.
ஓகே.
டாட்டாசி பழைய வண்டியை தான் எடுத்தேன். எடுத்துகிட்டு அதை கொத்துரை கொடுத்துட்டேன்.
ஆ கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு அது நல்ல வண்டி தான். கொடுத்துட்டு ரெண்டாவது பொலிரோ ஒன்று எடுத்தேன் 2023.
ஆ ஓகேண்ணே.
23 எடுத்து அது ஒரு 2 வருஷம், ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம் ஓடவும் ஒரு இன்ட்ரா எடுத்தேன்.
ம் இந்த எடுத்தியா?
ஆமாம், டாட்டா இன்ட்ரா. அதை எடுத்து ஒரு வருஷம் கழித்து இந்த இப்போ சீட்டு எடுத்துருக்கோம் நம்ம.
சரிண்ணே சரி. ஜீட்டோ எடுத்திருக்கிய?
ஆமாம், ஆனால் ரொம்ப ஒரு பெரிய சர்க்கிள் தான்.
சர்க்கிள் தான்.
சர்க்கிளில் ரெண்டா நம்ம விட்டுறக்கூடாது, மோட்டார்னால நட்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு அதே மோட்டாரை உண்ணி பிடிக்க போய் அப்படியே விடாம பிடிக்க போய் தான் நம்ம அந்த அதே மோட்டாரை மீண்டும்.
ஆ ஆ இந்த வார்த்தையை நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். என்ன அப்படின்னா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதுக்கு அண்ணன் ஒரு எதுலையுமே வந்து நம்ம வந்து தோண்டு போயிடக்கூடாது, தோல்வி ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் படுத்துடக்கூடாது.
ஆமாம், அதே உண்மைதான். கண்டிப்பாக. ஆமாம்,
திரும்ப அடிக்க அடிக்கத்தான் வந்து நம்முடைய அந்த ஒரு மேடு இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து நம்ம வேகத்தடை இருக்குது பார்த்து போகணும்னு தோணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி அன்னுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை பார்த்துருக்குறாங்க. பார்த்து தான் அவங்களுடைய விடாமுயற்சி இன்றைக்கு வந்து வெற்றியாக இன்றைக்கு 4 வண்டிக்கு ஓனராக அவங்க வளர்ந்து வந்து நிற்கிறாங்கன்னாக்கா அவர் வந்து துவண்டு போகலை.
ஆமாம்
அதான் ஒரு மெயினான காரணம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணே சொல்லுங்கண்ணே. அதாவது நீங்கள் மறக்க முடியாத சம்பவம் என்ன உங்களுடைய வாழ்க்கையில?
வச்சு நஷ்டப்பட்டது. பலசரக்கடை வச்சுருந்தது, இந்த நவதானிய வியாபாரம் பார்த்தது கொஞ்சம் நஷ்டமாகி போச்சு.
ஆ ம்
அதுதான் அதில் நம்மளுக்கு மீள முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மீண்டும் மோட்டார் ஆட்டோ வாங்கி ஒவ்வொரு வண்டியாக வாங்கி மீண்டும் இப்போ நல்லா இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன்.
ஆ ஆ
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்லபடியாக இருக்கீங்க. ஓகேண்ணே ஓகேண்ணே. உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னண்ணே? நீங்கள் அதை சொல்லுங்கண்ணே.
அடுத்தடுத்து இன்னும் இந்த வண்டி வாங்கினதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வண்டி வாங்கினதே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து ஆமாம், இந்த வண்டி இப்போ சீட்டு எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் மூலியமாக.
ஆ சரிண்ணே சரிண்ணே, கண்டிப்பாக. ஆ ரொம்ப சந்தோஷம்.
இந்த வண்டி வாங்கினதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ஏற்கனவே சந்தோஷம் தான். இது வாங்கினப்ப கொண்டாந்து நம்ம வீட்டிலே செல்வத்தை கொண்டாந்து ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் கொண்டாந்து செல்வத்தை கொண்டாந்து நம்ம வீட்டிலே இறக்கிட்டு.
ஆ செல்வத்தை கொண்டாந்து இறக்கிட்டாங்க, அதனால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்ண்ணே. இதன் மூலமாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய டிரைவர்கள், வாகன ஓட்டுநர்கள், அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல வர்றீங்க கடைசியாக?
கண்டிப்பாக. ஆமாம், என்றைக்குமே வந்து ஒரு நஷ்டப்படுதோம், நம்ம இப்படி ஆகி போச்சு, நஷ்டம் ஆயிடுச்சுன்னு எதுவும் நினைக்கவே கூடாது. நம்ம கடுமையான உழைப்பால் மேலே ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி வந்துடலாம். நம்ம இதே இதை போச்சு, ஏதோ நஷ்டம் ஆகி போச்சே, நீ இதாகிடுச்சுன்னு நம்ம நினச்சி வருந்துக்கிட்டு ரெண்டாவது மோட்டாரை வந்து வெறுத்துடக்கூடாது.
ம்
சொல்ல புரியுதா? மோட்டார் வந்து வெறுத்துடக்கூடாது. மோட்டார் வந்து கை கொடுக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக.
அதான் மக்களுக்கு நீங்கள் கடைசியாக சொல்லிக்கிறீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறு, அண்ணன் படிப்படியாக முன்னேறினது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், மனதையும் தேத்தும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம்.
கண்டிப்பாக.
அடுத்து ஒரு நல்ல ஒரு நேர்காணலை சந்திக்கும் வரை, ஒருவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் அணுகும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
ஆமாம்,
நன்றி. Friends Motors.
வண்டி நல்லா.